தொடக்கத்தில் இந்த திட்டத்திற்கான விளக்கத்தை மிக தெளிவாக கூறி வீற்றிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய திட்ட இயக்குனர் மருத்துவர் TS Selvavinayagam அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று எனக்கு முன்னால் உரையாற்றி சிறப்பித்திருக்கிற பெருநகர சென்னை மாநகராட்சியின் கூடுதல் ஆணையர் மரியாதைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய பானுச்சந்திர ரெட்டி IAS அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இணை இயக்குனர் ICDS திருமதி செரின் பிலிப் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து உரையாற்றி சிறப்பித்திருக்கிற ஆளுங்கட்சியின் தலைவர் மாநகராட்சியின் பெருநகர சென்னை மாநகராட்சியின் நீண்டகால மன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய இனியண்ணன் பண்பாளர் ராமலிங்கம் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ரயில்வே துறையின் தொழிலாளர் சங்க தலைவரும் பெருமதிப்பிற்குரிய சமூக ஆர்வலருமான இனிய நண்பர் நம்முடைய பரமசிவம் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மண்டல குழுவின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய கூப்பி ஜெயின் அவர்களே, சுகாதார நிலைக்குழுவின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் சாந்தகுமாரி அவர்களே, வருகை தந்து இங்கே உரையாற்றி சிறப்பித்த இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி திருமதி மெட்டில்டா கோவிந்தன் அவர்களே, மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் பெருமதிப்பிற்குரிய பருதி இளம் சுருதி அவர்களே, பெருமதிப்பிற்குரிய அதியமானவர்களே, வருகை தந்து பெருமை சேர்த்து விட்டிருக்கிற சுகாதாரத்துறையின் இணை இயக்குநர்களே, துணை இயக்குநர்களே, மாநகராட்சியின் சுகாதாரத்துறையைச் சேர்ந்த அலுவலர் பெருமக்களே, வருகை தந்திருக்கின்ற இந்த பள்ளியைச் சேர்ந்த தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட இருபால் ஆசிரியர் பெருமக்களே, மாணவிகளே, வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். தேசிய குடற்புழு நீக்க நாள் நிகழ்ச்சியில் இந்த பகுதியில் நடைபெறுகிற நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வது உண்மையிலேயே எனக்கு மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சியை தருகிற விஷயம். காரணம், இதே பகுதியில்தான், இதே பள்ளியில்தான் மரியாதைக்குரிய ஆளுங்கட்சியின் தலைவர் அண்ணன் ராமலிங்கம் அவர்கள் எடுத்து சொன்னதைப் போல இந்தியா முழுமைக்கும் இன்றைக்கு யோகா பயிற்சிகள் கொண்டாடப்படுகிறது என்றால் பெருநகர மாநகராட்சியில் மாணவர்களுக்கு யோகா பயிற்றுவித்தது என்பது இந்த பள்ளி வளாகத்தில்தான். இதே ஷெனாய் நகர் பகுதியில் இருக்கிற மாநகராட்சி பள்ளியில்தான் யோகா பயிற்றுவிக்கும் அந்த செய்தி, அந்த ஒரு பதிவை இங்கிருந்து தான் தொடங்கினோம். நானும் யோகா டெமான்ஸ்ட்ரேட் செய்து இங்கிருந்து அதை தொடங்கி வைத்தேன். அதற்கு பிறகுதான் இன்றைக்கு இந்தியாவில் முதல் முதலாக மாணவர்களிடையே அந்த யோகா பயிற்சி என்பது இங்கிருந்து தொடங்கப்பட்டது. இது மட்டுமல்ல, இதே ஷெனாய் நகர் பகுதியில் இருக்கிற ஒரு மகப்பேறு மருத்துவமனையில்தான் மகப்பேறு தாய்மார்களுக்கு யோகா பயிற்சி கற்றுத்தருகிற அந்த பணியையும் இங்கிருந்து தான் தொடங்கினோம். அண்ணன் ராமலிங்கம் அவர்களுக்கும் அதியமான் போன்றவர்களுக்கும் பரமசிவம் போன்றவர்களுக்கும் நன்றாக தெரியும். அந்த திட்டமும் இங்கிருந்து துவக்கப்பட்ட ஒன்றுதான். மாநகராட்சி பள்ளி மாணவர்களுக்கு யோகா பயிற்சி, மாநகராட்சி மகப்பேறு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு, சகோதரிகளுக்கு, அந்த தாய்மார்களுக்கு யோகா பயிற்சி போன்ற அந்த பயிற்சிகள் இந்த ஷெனாய் நகர் பகுதியிலிருந்து தொடங்கப்பட்ட திட்டங்கள் தான். அப்படி தொடங்கப்பட்ட அந்த இரு திட்டங்கள் இன்றைக்கு இந்திய அளவில் அனைத்து பள்ளிகளிலும் அனைத்து இடங்களிலும் அந்த பயிற்சிகள் இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. எனவே அந்த வகையில் இங்கிருந்து தொடங்குகிற எதுவாக இருந்தாலும் அது இந்திய அளவுக்கு போய் சேரும் என்பதற்கு ஷெனாய் நகர் இன்றைக்கு ஒரு உதாரணமான பகுதியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே பேசிய நம்முடைய ஆளுங்கட்சியின் தலைவர் அவர்கள் சொன்னதைப் போல அல்பண்டசோல் என்று சொல்லப்படுகிற இந்த குடற்புழு நீக்க மாத்திரைகள் முதன்முறையாக 2010ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 21ஆம் தேதி சென்னையில் தொடங்கப்பட்டது. ஏறத்தாழ 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் அந்த நிகழ்ச்சியின் மூலம் பயன்பட்டார்கள். அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்களும் கூட முதன்முறையாக மாணவர்களுக்கென்றே இந்த தரப்பட்ட ஒன்று இப்பொழுது 20 முதல் 30 வயது உள்ள இளம் பெண்களுக்கும் தரப்படுகிற வகையில் இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை நாங்கள் முதலில் தொடங்குகிற போது ஒட்டுமொத்தமாக மாணவர்களுக்கு மட்டுமே என்கின்ற இலக்கை வைத்து அப்பொழுது சென்னையில் பயின்ற மாணவர்களின் எண்ணிக்கை 2010ஆம் ஆண்டு ஏறத்தாழ 6 லட்சம் பேர். இந்த 6 லட்சம் பேருக்கும் ஒரே நாளில் இந்த மாத்திரைகள் தருகிற அல்பண்டசோல் மாத்திரைகள் தருகிற நிகழ்ச்சி மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அவர்கள் அன்றைக்கு துணை முதல்வராக இருந்த சமயத்தில் உள்ளாட்சி அமைப்பையும் பொறுப்பேற்றிருந்த நேரத்தில் அவருடைய வழிகாட்டுதலின்படி அந்த திட்டம் இங்கே தொடங்கப்பட்டது. அப்படி தொடங்கப்பட்டதற்கு பிறகு 2011க்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு புதிய ஆட்சியாளர்கள் அந்த திட்டத்தை tamilnadu முழுவதுக்கும் விரிவாக்கம் செய்தார்கள். tamilnadu முழுவதிலும் இருக்கிற அரசு பள்ளி மாணவர்களுக்கும் தனியார் பள்ளி மாணவர்களுக்கும் அந்த அல்பண்டசோல் மாத்திரை தருகிற திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். பிறகு இப்போது 2015க்கு பிறகு இந்தியா முழுமைக்கும் அது விரிவடைந்து தற்போது இந்தியா முழுவதிலும் 6 மாதத்திற்கு ஒரு முறை இந்த மாத்திரை எடுத்துக்கொள்ளுதல் என்கின்ற வகையில் இது இந்தியா முழுமைக்கும் பரவி இருக்கிறது. ஆக சென்னையில் போட்ட விதை இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் விருட்சமாகி மிகப்பெரிய அளவில் அது பரவி இருக்கிறது என்பது மகிழ்ச்சியான ஒன்று. அந்த வகையில்தான் இங்கிருந்து துவங்கப்பட்ட அந்த கர்ப்பிணி தாய்மார்களுக்கான யோகா என்பதும் கூட இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் ஒன்றிய அரசின் மருத்துவத்துறை ஆரம்ப சுகாதார நிலையங்களில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சுகப்பிரசவத்துக்கு வித்திடும் அந்த யோகா பயிற்சியை மருத்துவமனைகளில் செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது தொடங்கப்பட்ட இடமும் சென்னை, குறிப்பாக ஷெனாய் நகர் என்பது மகிழ்ச்சியான விஷயம். அதேபோல்தான் சென்னையில் இருந்து தொடங்கப்பட்ட இன்னொரு திட்டம் நம்முடைய இங்கே கூட காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள், சானிட்டரி நாப்கின். பெரம்பூர் மாணவிகள் பள்ளி, பெரம்பூரில் இருக்கிற சென்னை மகளிர் பள்ளியில் தான் அந்த திட்டத்தை அன்றைய சமூக நலத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய கீதா ஜீவன் அவர்களின் மூலம் தொடங்கி வைத்தோம். அந்த திட்டம் 2011க்கு பிறகு மாநில அளவிலான திட்டமாக மாறியது. இன்றைக்கு அது தேசிய திட்டமாக உருவெடுத்திருக்கிறது. ஆக அல்பண்டசோல் மாத்திரை தருகிற திட்டமாக இருந்தாலும், சானிட்டரி நாப்கின் தருகிற திட்டமாக இருந்தாலும், பள்ளிகளில் யோகா பயிற்சி வழங்குகிற திட்டமாக இருந்தாலும், இவைகள் அனைத்தும் உருவான இடம் சென்னை மாநகராட்சி. இன்றைக்கு அது மாநில அளவிலும் தேசிய அளவிலும் உருவெடுத்து மிகப்பெரிய திட்டங்களாக இன்றைக்கு நமக்கு வழிகாட்டும் திட்டங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் tamilnadu முழுவதிலும் எவ்வளவு பேர் இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள், எவ்வளவு பேருக்கு இந்த மாத்திரைகள் வழங்கப்படுகிறது என்கின்ற விஷயங்களை நம்முடைய DPH மருத்துவர் செல்வ விநாயகம் அவர்கள் இங்கே மிக தெளிவாக எடுத்துச் சொன்னார்கள். 1 முதல் 19 வயதுக்குட்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இந்த அல்பண்டசோல் மாத்திரை தருகிற இந்த நிகழ்ச்சி என்பது இப்பொழுது தொடங்கி இருக்கிறது. அதே போல் 20 வயது முதல் 30 வயதுள்ள இளம் பெண்களுக்கும் இந்த திட்டம் என்பது இப்பொழுது தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த வருடத்திற்கான மையக்கரு இது தேசிய அளவிலான நிகழ்ச்சி என்பதால் ஒவ்வொரு ஆண்டும் WHO அல்லது ICMR போன்ற அமைப்புகள் ஒவ்வொரு திட்டத்திற்கும் ஒரு மையக்கரு ஒன்றை வைத்திருப்பார்கள். அந்த அளவிலான இந்த வருடத்திற்கான மையக்கரு குடற்புழு தொற்றை நீக்குவோம், ஆரோக்கியமான எதிர்காலத்தை உருவாக்குவோம் என்பது. உலக சுகாதார நிறுவன அறிக்கையின்படி உலக மக்கள் தொகையில் 24% மக்கள் மண் மூலம் பரவக்கூடிய குடற்புழு தொற்றினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிற மாணவிகளும் நினைக்கலாம், நமக்கு குடற்புழு இருக்கிறதா இல்லையா என்றே தெரியாது, ஆனாலும் நாம் ஏன் இந்த மாத்திரையை உட்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ஐயம் உங்களுக்கு ஏற்படலாம். உலக சுகாதார நிறுவனமே இன்றைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமான மக்கள் தொகையில் 24% மண் மூலம் பரவக்கூடிய இந்த குடற்புழுக்களின் தொற்று நோய் என்பது உலகம் முழுவதும் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வருமுன் காப்போம் என்கின்ற வகையிலான திட்டமாக இந்த குடற்புழு நீக்கும் மாத்திரைகள் தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. குடற்புழு என்பது ஒரு ஒட்டுண்ணி என்றும், இவை மனிதனின் குடற்பகுதியில் இரத்தம் மற்றும் உணவை உறிஞ்சி வாழும் என்றும், இதனால் இரத்த சோகை, ஊட்டச்சத்து குறைபாடு, வளர்ச்சி குறைபாடு ஏற்படும் என்றும் சுகாதார நிலைக்குழு தலைவர் அவரும் ஒரு மருத்துவர் என்பதால் இங்கே மிக தெளிவாக எடுத்து சொன்னார். எனவே குடற்புழு நோய் என்பது, குடற்புழு என்பது ஒரு ஒட்டுண்ணி. இது மனிதனின் குடற்பகுதியில் இரத்தம் மற்றும் உணவை உறிஞ்சி வாழும். இதனால் இரத்த சோகை ஏற்படும், ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படும், வளர்ச்சி குறைபாடு ஏற்படும் என்றெல்லாம் இன்றைக்கு சொல்லப்படுகிறது. அதனால்தான் அந்த பாதிப்புகளிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு இந்த மாத்திரைகள் தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த குடற்புழு தொற்றினால் ஏற்படுகிற விளைவுகள் என்னென்ன என்பதையும் நாம் தெரிந்திருக்க வேண்டும். கடுமையான தொற்று இருந்தால் வயிற்றுப்போக்கு ஏற்படும், வயிற்று வலி ஏற்படும், பலவீனமாக இருப்பார்கள், பசியின்மை போன்ற பல்வேறு அறிகுறிகள் இதன் மூலம் தென்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. நீண்ட காலமாக குடற்புழு நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இரத்த சோகையும் ஊட்டச்சத்து குறைபாடும் உடல் வளர்ச்சி குறைவும் மூளை செயல்திறன் குறைவும் மற்றும் பிற நோய்களும் எளிதில் பாதிக்கக்கூடிய வகையிலான நிலை ஏற்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவேதான் இந்த திட்டத்தை இன்றைக்கு 2,15,00,000 குழந்தைகள் பயன்பெறுகிற இந்த திட்டத்தை ஷெனாய் நகரில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இங்கே தொடங்கி வைத்திருக்கிறோம். 20 முதல் 30 வயதுக்குட்பட்ட இளம் பெண்களின் எவ்வளவு பேர் இதன் மூலம் பயன்பெறவிருக்கிறார்கள் என்றால் 54,67,000 பேர் பயன்பெறவிருக்கிறார்கள். ஆக 2,15,00,000 குழந்தைகளும் 54,67,000 இளம் பெண்களும் ஆக ஒட்டுமொத்தமாக 2,70,00,000 பயனாளிகளுக்கு இன்றைக்கு இந்த அல்பண்டசோல் மாத்திரைகள் வழங்கப்படும் திட்டம் இந்த பள்ளியின் வாயிலாக தொடங்குகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இந்த மாத்திரை சாப்பிட்டால் என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த மாத்திரையை சாப்பிடுவதால் குடலில் இருக்கிற குடற்புழுக்கள் நீக்கி உடனடியாக அவர்களுக்கு உடல் வளர்ச்சி அதிகரிக்கும், எடை அதிகரிக்கும், இரத்த சோகை வராமல் தடுக்கும், பிற தொற்றுகளுக்கான அந்த எதிர்ப்பாற்றல் மேம்படும், மேம்படுத்தப்பட்ட அறிவாற்றல் இருக்கும், சிறந்த கற்கும் திறன் உண்டாகும், பள்ளி வருகையை அதிகரித்து பள்ளிகளில் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு இது உதவியாக இருக்கும். இப்படி இளம் வயதினருக்கு, குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு என்னவெல்லாம் தேவையோ அதுவெல்லாமே இந்த மாத்திரையின் மூலம் கிடைக்கும் என்கின்ற வகையில் இந்த மாத்திரைகள் தற்பொழுது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த முகாமில் பங்கேற்று பணியாற்றவிருப்பவர்கள் 54,400 அங்கன்வாடி பணியாளர்கள் இதற்காக தங்களை ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். 61,500 பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் இந்த பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். 12,000 சுகாதாரத்துறை பணியாளர்கள் மற்றும் 2,650 ஆஷா பணியாளர்கள் என்று இன்றைக்கு இந்த மாத்திரை தருவதற்கு மட்டும் tamilnadu முழுவதிலும் 1,30,550 நபர்கள் இப்பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். குடற்புழு வராமல் தடுப்பது எப்படி, இதை நாம் சற்று தெரிந்திருப்பது என்பது அவசியமான ஒன்று. திறந்தவெளி மலம் கழிப்பதை தவிர்த்து கழிவறையை பயன்படுத்த வேண்டும். பெருநகர சென்னை மாநகராட்சி போன்ற பெருநகரங்களில் திறந்தவெளியில் மலம் கழிப்பது என்பது இப்பொழுது 100% இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கிராமப்புறங்களில் இன்னமும் கூட இருக்கிறது. அங்கே போதுமான அளவுக்கான விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டு வீட்டுக்கு ஒரு கழிவறை என்கின்ற திட்டமும் பல்வேறு கிராமங்களில் 100க்கு 100% செயல்படுத்தப்பட்டு வருகிறது. என்றாலும் எங்கேயாவது ஒரு சில இடங்களில் இந்த திறந்தவெளி மலம் கழிப்பது என்கின்ற வகையிலான அந்த பழக்கம் இன்றும் இருப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற வகையில் இந்த நிகழ்வின் மூலம் அறிவுறுத்தப்படுகிறார்கள். அதேபோல் ஈக்கள் மொய்க்காமல் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். ஈக்கள் மொய்க்காமல் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்றால் நாம் வசிக்கும் பகுதி, நாம் வசிக்கும் இடத்தை மிக சுத்தமாக வைத்திருப்பது என்பது அவசியமான ஒன்று. அதேபோல் காய்கறிகளாக இருந்தாலும் பழங்களாக இருந்தாலும் இன்றைக்கு அவற்றை கழுவிய பின் தான் உட்கொள்ள வேண்டும். காய்கறிகள், பழங்கள் இவற்றை நிறைய பேர் பழத்தை எங்கே வாங்கினாலும் அப்படியே உட்கொள்ளும் பழக்கத்தை ஏராளமான பேர் பெற்றிருக்கிறார்கள். அதை தவிர்த்து எந்த பழமாக இருந்தாலும் அதை கழுவிய பின் தான் உண்ண வேண்டும் என்பது ஒரு மிகப்பெரிய அளவில் அறிவுறுத்தப்பட வேண்டிய விஷயம். அவற்றையெல்லாம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் சொல்வதை கடமையாக இந்த துறை கொண்டிருக்கிறது. பாதுகாப்பான சுத்தமான குடிநீரையே பயன்படுத்த வேண்டும்.
மண்ணில் கைகள் கால்கள் படும்படி விளையாடும் குழந்தைகள், பெரியவர்கள் கண்டிப்பாக கை கால்களை நன்றாக கழுவிக்கொள்ளும் பழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். உணவுக்கு முன்பும் கழிவறையை பயன்படுத்திய பின்பும் சோப்பு போட்டு கைகளை நன்றாக கழுவ வேண்டும். எனவே அனைத்து பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தைகளுக்கு குடற்புழுக்கள் வராமல் இருக்க இது போன்ற அறிவுரைகளை பின்பற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, வராமல் தடுப்பதற்கு இது போன்ற குடற்புழு நீக்க மாத்திரைகளை உட்கொள்வதற்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்று பெற்றோர்களுக்கும் இன்றைக்கு நாம் வேண்டுகோள் விடுக்கிறோம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி இந்த பள்ளியில் மிக சிறப்பாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதேபோல் நம்முடைய DPH அவர்கள் இங்கே சொன்னார்கள், 2023 நவம்பர் திங்கள் 4ஆம் தேதி நடப்போம் நலம் பெறுவோம் என்கின்ற ஒரு திட்டம் தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் தொடங்கப்பட்டது. நடப்போம் நலம் பெறுவோம், மனிதனாக பிறந்தாலே நடப்பது என்பது சாதாரண ஒன்றுதானே, நடந்துதானே ஆக வேண்டும், ஊர்ந்து போக முடியாது, உருண்டு போக முடியாது, நடந்துதானே ஆக வேண்டும். குழந்தை என்றால் ஓரிரு வயது, அதற்கப்புறம் தானாக நடக்க பழகி அந்த பழக்கம் என்பது இறக்கும் வரை கண்டிப்பாக மனிதர்களுக்கு இருக்குமே, இது என்ன பெரிய விஷயம் என்று எல்லோரும் கேட்கலாம். இப்போது பெரிய அளவில் இந்த நோய் பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிற சூழலில் உலக அளவில் நடப்பது என்பது நீண்ட நேரம் நடப்பது, அதுவும் வேகமாக நடப்பது, வேர்க்க விறுவிறுக்க நடப்பது, இப்படி பல்வேறு வகைகளில் அந்த நடையை ஒரு உடற்பயிற்சியாகவே தினந்தோறும் அதிகாலைகளில் மேற்கொள்வது என்பது அவசியமான ஒன்று. நானும் நம்முடைய துறையின் செயலாளர், அதேபோல் DPH போன்றவர்கள் கடந்த ஆண்டு ஜப்பானுக்கு சென்றிருந்த போது ஜப்பான் டோக்கியோவில் ஒரு சாலையை 8 கிலோமீட்டர் தூரத்திற்கான ஒரு நடைபாதையாக அமைத்திருந்தார்கள். அதை விசாரித்த போது தெரிந்தது 8 கிலோமீட்டர் தினந்தோறும் ஒருவர் நடக்க வேண்டும் என்பது நியதியாக ஜப்பானிலே கொண்டிருக்கிறார்கள். ஏன் அதற்கு மேல் நடக்கக்கூடாதா என்றால் வாய்ப்பு இருந்தால் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் அந்த 8 கிலோமீட்டர் நடந்தால் ஒருவர் 10,000 அடிகளை எடுத்து வைக்கிறார் என்று பொருள். 10,000 அடிகளை எடுத்து வைத்தால் ஒரு 8 கிலோமீட்டர் தூரம் நடப்பதற்கு சமம். எனவே இந்த 10,000 அடிகளை நடப்பதற்குரிய வசதியை தமிழகத்தில் ஏற்படுத்திட வேண்டும் என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் 38 மாவட்டங்களிலும் மாவட்ட தலைநகரங்களில் இந்த ஹெல்த் வாக் ஸ்கீம் ஒன்றை 2023 நவம்பர் திங்கள் 4ஆம் தேதி மாண்புமிகு இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். சென்னையில் கூட நம்முடைய முத்துலட்சுமி ரெட்டி பூங்கா, ஆவின் பூங்கா என்று சொல்லுவோம் அடையாறில், அங்கிருந்து தொடங்கி ஆல்காட் பள்ளி வரை சென்று திரும்ப அதே இடத்திற்கு வந்தால் 8 கிலோமீட்டர். அந்த பாதையை பார்த்தவர்களுக்கு நன்றாக தெரியும். பாதையின் இருமருங்கிலும் சென்னை மாநகராட்சியின் சார்பில் மிக அழகான சுவர் விளம்பரங்கள், நடப்பதினால் கிடைக்கும் நன்மைகள் குறித்த படங்கள், உடற்பயிற்சி செய்வதனால் ஏற்படுகிற நல்ல நிலை போன்ற பல்வேறு படங்கள் அங்கே வரையப்பட்டிருக்கிறது. இரு பக்கமும் இருக்கைகள் போடப்பட்டிருக்கிறது. மரங்கள் இல்லாத பகுதியில் மரங்கள் நடப்பட்டிருக்கிறது. செல்பி பாயிண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் சிற்பங்கள் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. நடப்பதினால் ஏற்படும் நன்மைகள் குறித்த விளம்பர பலகைகள் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே கூட 30 நிமிடம் நடந்தால் 20 பலன்கள் என்கின்ற வகையில் ஒரு விழிப்புணர்வு வாசகத்தை நம்முடைய டிபிஎச் சார்பில் இங்கே வெளியிட்டிருக்கிறோம். அந்த 30 நிமிடங்கள் நடந்தால் 20 பலன்கள் என்னென்ன கிடைக்கும், 20 விஷயங்கள் மிக தெளிவாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே கூட அதை ஒரு 7-8 தான் காட்டினார்கள். அந்த 30 நிமிடத்தில் இந்த 20 பலன்கள் என்னென்ன என்பதை இன்னமும் 100% மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதற்காக அதுவும் இன்றைக்கு இங்கே தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நம்முடைய டிபிஎச் சொன்னதைப் போல ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய ஜனவரி மாதம் பொங்கல் போன்ற நாட்களில் பக்கத்தில் இருக்கிற தீவுத்திடலில் ஒரு சுற்றுலா பொருட்காட்சியை நடத்துவார்கள். இந்த சுற்றுலா பொருட்காட்சியில் அரசு துறைகள், தமிழக அரசின் துறைகள், ஒன்றிய அரசின் துறைகள் எல்லாம் அவரவர்கள் சார்ந்த துறைகளின் சார்பில் அரங்கங்களை அமைப்பார்கள். அந்த அரங்கங்களில் அந்த துறையில் செயல்படுத்தப்படுகிற திட்டங்கள் அங்கே காட்சிப்படுத்துவார்கள். அந்த வகையில் நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் என்னென்ன திட்டங்கள் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, குறிப்பாக மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, சிறுநீரகம் பாதுகாப்போம், இதயம் காப்போம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், பாதம் பாதுகாப்போம், செயற்கை கருத்தரித்தல் மையங்கள், இந்த நடப்போம் நலம் பெறுவோம் போன்ற பல்வேறு திட்டங்கள் உலகில் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத அற்புதமான திட்டங்கள் தமிழ்நாட்டில் இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த திட்டங்களை விளக்குகிற படங்கள், அதற்கான அந்த சித்திரங்கள் இவைகளெல்லாம் வைக்கப்பட்டு ஒரு அரங்கு மிக பிரம்மாண்டமாக வடிவமைக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறைக்குத்தான் 48 அரங்குகள் அந்த திடலில் அமைந்தாலும் அதில் முதல் சிறப்பான அரங்கு என்கின்ற வகையில் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு தொடர்ந்து விருதுகள் கிடைத்து வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டும் அந்த அரங்குக்கு அந்த விருது இங்கே கிடைத்திருக்கிறது. அந்த விருதினை சுற்றுலாத்துறை இங்கே நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறையின் பொது சுகாதாரத்துறையின் இயக்குனர் அவர்களுக்கு இங்கே தந்திருக்கிறார்கள். அதற்காக நம்முடைய சுற்றுலாத்துறைக்கும் நாம் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விருது கிடைப்பதற்காக பாடுபட்ட டிபிஎச் உள்ளிட்ட அந்த துறையைச் சேர்ந்த அனைத்து அலுவலர்களுக்கும் நம்முடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுதல்களை இந்த மேடையில் தெரிவிப்பது பொருத்தமாக இருக்கும் என்றும் கருதுகிறோம். அதேபோல் இந்த துறையின் துணை இயக்குனர் திரு நாகராஜன் அவர்கள் தொடர்ந்து சிறந்த ஒருங்கிணைப்பாளர் என்று கடந்த 6 ஆண்டுகளாக விருதை பெற்றிருக்கிறார். அவரும் இந்த ஷெனாய் நகர் மேடையில் விருது பெறுவது என்பது உங்களுக்கு புதிதாக இருக்கலாம். அண்ணா நகர் பகுதி மக்களுக்கு அவரை நன்றாக தெரியும். இங்கே மேடையில் விட்டிருக்கிற அண்ணன் ராமலிங்கமாக இருந்தாலும், நம்முடைய பரமசிவமாக இருந்தாலும், கோவிந்தராஜாக இருந்தாலும், அதியமானாக இருந்தாலும் நாகராஜனை தெரியாதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். காரணம், பெருமதிப்பிற்குரிய ஆற்காட்டார் அவர்கள் இந்த துறையின் அமைச்சராக இருந்தபோது அவருக்கு உதவியாளராக இருந்தவர் நாகராஜன் அவர்கள். எனவே அவரை அனைவருமே நன்றாக அறிவார்கள். எனவே அவரை நன்றாக அறிந்த பகுதியில் அவருக்குரிய இந்த 6வது ஆண்டு விருதும் இந்த மேடையிலிருந்து கிடைக்கப்பெற்றிருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அவரையும் மனதார பாராட்டுகிறேன். அதேபோல் நம்முடைய டிபிஎச் இந்த மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் பல்வேறு துறைகள் இருந்தாலும் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு துறை என்பது ஒரு மிகப்பெரிய அளவில் மக்களின் சுகாதாரத்தை பேணி பாதுகாத்து கொண்டிருக்கிற துறை. ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கிய பெரியம்மையாக இருந்தாலும், பிளேக்காக இருந்தாலும், பிறகு இப்போது வந்த corona, delta, beta, gamma, kappa, Omicron இப்படி ஏராளமான பெயர்களில் உருமாற்றமான கொரோனாவாக இருந்தாலும் இவைகளெல்லாம் இன்றைக்கு இல்லாமல் நாம் நிம்மதியாக இருக்க பெரிய அளவிலான பங்களிப்பை செய்த துறை பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு துறை. அந்த துறைக்கு இப்போதும் ஒரு சவால் காத்திருக்கிறது. குரங்கம்மை என்கின்ற ஒரு நோய், பழைய பெரியம்மை என்கின்ற அந்த நோயின் மறு உருவாக இன்றைக்கு உலகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. முதன் முதலில் ஆப்பிரிக்க நாடுகளில் காங்கோ போன்ற நாட்டில் தொடங்கிய அந்த பெரியம்மை இப்போது அமெரிக்காவையும் விட்டு வைக்கவில்லை, ஐரோப்பிய நாடுகளையும் விட்டு வைக்கவில்லை, பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தானையும் விட்டு வைக்கவில்லை. அனைத்து நாடுகளையும் அது பரவி வருகிறது. இந்தியாவில் இன்னமும் யாருக்கும் அந்த பாதிப்பு இல்லை என்கின்ற அளவில் பாதுகாப்பாகவே இந்தியா இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை நேற்றைக்கு கூட நானும் நம்முடைய துறையை சேர்ந்த டிபிஎச் அவர்களும் நேற்றைக்கு நம்முடைய விமான நிலையத்தில், நேற்றைக்கு முன்தினம் சென்னை விமான நிலையத்தில் வெளிநாடுகளிலிருந்து சென்னைக்கும் திருச்சிக்கும் கோவைக்கும் மதுரைக்கும் பன்னாட்டு விமான நிலையங்களுக்கு யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களை எல்லாம் இந்த மாஸ் ஃபீவர் ஸ்கிரீனிங் சிஸ்டத்தின் மூலம் கண்காணித்து அவர்களுக்கு ஏதாவது இந்த குரங்கம்மை பாதிப்புகளோடு வருகிறார்களா என்பதை கண்காணிக்கும் பணியினை தொடங்கியிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி சென்னை, திருச்சி, மதுரை, கோவை ஆகிய 4 பன்னாட்டு விமான நிலையங்கள் இருக்கிற நகரங்களில் 10 10 படுக்கைகளுடன் கூடிய ஒரு சிறப்பு வார்டு ஒன்றையும் திறந்து வைத்திருக்கிறோம். ஆக நாம் மிக தயாராகவே இந்த துறை அந்த பேரிடரையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறது. இது பெரிய அளவில் இடராக வராமல் போய்விடும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது என்றாலும் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை இந்த துறை மிக சிறப்பாக எடுத்திருக்கிறது. எனவே அந்த துறை 100 ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் தமிழகத்திற்கு சேவையாற்றி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் அது ஒரு மிகப்பெரிய அளவில் அந்த நூற்றாண்டை கொண்டாடுகிற வகையில் மருத்துவர்கள் பலரை அழைத்து ஒரு பெரிய அளவிலான மாநாடு ஒன்றையே நடத்தி அந்த மாநாடு ஒரு ரிசர்ச் கான்ஃபரன்ஸ் என்று சொல்லப்படுகிற வகையில் ஒரு மிக சிறப்பான கட்டுரைகள் சமர்ப்பித்தல், அவர்களுடைய உரைகளை ஆற்றுதல் போன்ற பல்வேறு விஷயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கான அந்த லட்சணையை இன்றைக்கு இந்த மேடையிலிருந்தும் வெளியிட்டிருக்கிறோம். ஆக இப்படி பல்வேறு சிறப்புகளுடன் கூடிய இந்த நிகழ்ச்சி இந்த பள்ளியில் நடைபெறுவது என்பது நிச்சயம் மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. நான் தொடக்கத்திலேயே சொன்னதைப் போல இந்த ஷெனாய் நகர் பள்ளிகளில் எது தொடங்கினாலும், ஷெனாய் நகர் மருத்துவமனையில் எது தொடங்கினாலும் அது மாநில அளவில் மட்டுமல்ல தேசிய அளவிலுமே புகழ் பெறுகிற திட்டங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், well begun is half done. எதையும் முறையாக செய்தால் அது பாதி முடிந்ததற்கு சமம் என்கின்ற வகையில் முறையாக இங்கே பல்வேறு திட்டங்கள் தொடங்கப்பட்டிருக்கிறது. நிச்சயம் அது முழு வெற்றியை பெறும் என்கின்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.